இஸ்ராயேல் மக்களுடைய வழிபாடுகள் ஆண்டவருக்கு வெறுப்பை தந்தன. ஏனென்றால் அவர்களுடைய வழிபாட்டிற்கும் வாழ்வுக்கும் தொடர்பில்லாமல் போனது. அவர்கள் வழிபாடு வேறு, வாழ்க்கை வேறு. வழிபடுகிற பொழுது அருமையான ஜபங்களை சொன்னார்கள், நீண்ட நெடிய ஜபங்களை சொன்னார்கள், சத்தம் போட்டு சொன்னார்கள், ஆடி பாடி சொன்னார்கள். ஆனால் வீட்டிற்கு செல்லுகிற பொழுது அவருடைய உடன் உழைப்பாளர்களை உதைத்தார்கள். அவரிடத்திலே பணி செய்கிற பணி செய்கிறவர்கள் அவர்களை கேவலமாக நடத்தினார். அவருடைய கரங்களெல்லாம் இரத்தக்கடை பரி படிந்திருக்கின்றன என்று சொல்கிறார். ஆகவே அன்புக்குரியவர்களே, நேர்மையான ஒரு வாழ்க்கை, நீதியான ஒரு வாழ்க்கை இல்லாமல் நீங்கள் என்ன வழிபாடு செய்கிறீர்கள்? எதற்கு எனக்கு தூபம் போடுகிறீர்கள்? எதற்கு எனக்கு எரிபலி செலுத்துகிறீர்கள் என்று ஆண்டவர் கேட்கிறார்.